Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.
என்னுடைய ஃப்ரெண்டோடைய சிஸ்டர் தான் இவங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஃபிப்ரவரியில் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். லவ் பண்ணி கொஞ்ச நாள் போச்சு. நானும் ஒர்க் போக ஆரம்பித்தேன், அவங்களும் ஒர்க் போனாங்க. அப்பப்போ மீட் பண்ணுவோம், என் என்னுடைய ரூமுக்கு வந்துடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க. இருந்துச்சு ஓகே, இதுக்கு மேலே வந்து நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் விருப்பத்தோடு தான் வந்து கோயிலில் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். வரும்போதே என்னை அடித்து தான் கூப்பிட்டு வந்தாங்க. அவங்க வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் இருக்குது, அந்த இடத்துல அடித்து தான் கூப்பிட்டு வந்தாங்க. என்னுடைய பேண்ட்டை இன்னர்லாம் கழட்டிட்டு எல்லாரும் முன்னாடியும் என்னை அடித்தாங்க. நீ ஆம்பளையா பொம்பளையா, இவனுக்கு ஆண் இருப்பு இருந்துச்சு அப்படின்னா இவனை உயிரோட விட்டுருங்க, இதே அவனுக்கு இல்லை அப்படின்னா இவனை உயிரோட விடக்கூடாது, இங்கேயே புதைச்சிடணும். இந்த மொபைல்லாம் எல்லாத்தையும் பிடுங்கிட்டாங்க. மொபைலில் பாஸ்வேர்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த பாஸ்வேர்டுக்காக ரொம்ப அடித்தாங்க. அவளோட ஃபோட்டோஸ் இருக்குது, என்னோடய மனைவியோட ஃபோட்டோஸு எல்லாம் இருக்குன்றதுக்காக அதை பார்த்துட்டு வந்து அடித்து அடித்ததில் வந்து இந்த இந்த இடமும் மூக்குலேயும் எனக்கு ப்ளட்டு வந்துடுச்சு. ப்ளட்டு வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டேன். அப்போவுமே வந்து தண்ணி ஊற்றுனவங்க கூட இவனுக்கு என்ன தண்ணி ஊற்றுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடத்துல இருக்க தண்ணி அப்படியே ஊற்றுனாங்க. கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்கிற, உனக்கு என்ன இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருந்தீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் என்னை அடித்தாங்க. வந்த போலீஸுமே என்ன சொன்னாங்கன்னா, அடிக்கிறீங்களா நீங்களே வச்சு அடிச்சுக்கோங்க, இந்தாங்க நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு கிளம்புறாங்க. நீ எதுக்குப்பா வந்த, உன்னை இவ்வளோ அடிச்சிருக்காங்க, நானே வந்திருப்பேன் இல்லையா. நான் கதற கதற அழுவ அழுவ என்னுடைய தாலி என்னுடைய மெட்டிலாம் கழட்டிட்டாங்க. அவன் இல்லைன்னா நான் செத்துருவேன்னு சொன்னதுனால நான் நாளைக்கு ஃபோன் பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. நான் உன் கூட தான் வருவேன், என்னை எப்படியாச்சும் கூப்பிட்டு போயிட்டேன்னு என்னுடைய ஒய்ஃப் வந்து என்கிட்ட அழுதாங்க. ஸோ வீடியோ காலில் அவங்க அண்ணனும் அவங்க பெரியம்மாவும் மிரட்டுறாங்க. குழந்தைங்கள்லாம் சுற்றுது, யாராச்சும் இருக்காங்கன்னா யாரும் இல்லை. என்னுடைய ஒய்ஃப் சொல்கிறாங்க, உன்னை மிரட்டுறாங்களான்னா என்னை யாரும் மிரட்டல. அழுதுருக்காங்க, ஃபேஸ்லாம் வீங்கியிருக்கு, அழுதுட்டு என்கிட்ட பேசுகிறாங்க. கொஞ்ச நேரம் பேசு, எனக்கு இதுக்கப்புறம் டைம் கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு சொன்னதுக்கு சொல்லு, யாருன்னே தெரியல அப்படின்னு சொன்னாலும் உரிமையாக சொல்லு பாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் திருநங்கைகளுக்கு உரிய அங்கீகாரமும் கிடைக்கிறதுல, உரிய வேலையும் கிடைக்கிறதுல, அவங்க பிரச்சனை இதெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. திருநம்பிகள் அவங்களுக்கும் அதே கதை தான். இந்த சமுதாயத்திலேருந்து அவங்களுக்கு நம்ம எதுவுமே பண்றதில்ல. ஆனா நீங்களாம் எதுவுமே பண்ணல, நானாச்சும் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க வாழ்க்கையை அவங்க தேர்ந்தெடுத்துட்டு அவங்க லைஃப்பை நோக்கி போகும்போது இந்த சமுதாயம் அவங்கள வந்து அடக்குமுறை பண்ணி உள்ள பூந்து ஆட்டையை குழப்பி அவங்கள வந்து கொடுமைப்படுத்தி அவங்க வாழ்க்கையை சீரழிக்கிற நிறைய விஷயங்கள் நடந்து அதனால பாதிக்கப்பட்ட ஒரு திருநம்பி நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. என்கிட்ட நிறைய விஷயம் சொன்னாங்க. அதை கேட்கும்போது எனக்கே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. நீங்க எப்படி எடுத்துக்க போறீங்கன்னு தெரியல. ஸோ இந்த நபருக்கு என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை, என்ன மாதிரி பாதிக்கப்பட்டிருக்காரு, வாங்க. வணக்கம் பிரதர், உங்க பேர் என்ன, நீங்க எப்படிப்பட்ட குடும்ப பின்னணியிலிருந்து வந்தவங்க, உங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க ஃபர்ஸ்ட்.
வணக்கம். என் பேர் இமயூன் ஷஃப்ராஸ். நான் ஒரு திருநம்பி. எனக்கு ஏஜ் வந்து டுவெண்ட்டி டூ ஆகுது.
நான் பிறந்தது வந்து அரக்கோணத்தில், என்னுடைய சொந்த ஊர் அரக்கோணம். அரக்கோணத்துலேருந்து இப்போ நான் சென்னையில் வசிச்சுட்டு இருக்கேன். திருநம்பியாக வந்து மாறி சென்னையில் இருக்கேன்.
இப்போ நீங்கள் அந்த பெண்ணாக இருக்கும்போது உங்களுக்குள்ள அந்த ஆண்மை உணர்வு இருந்துச்சு பார்த்தீங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக திருநம்பியாக மாறும்போது அப்போ நீங்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்கள் ஒரு ஆண் மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்க தெரிஞ்சுக்கலாமா?
ட்ரெஸ்ஸிங்கு, ஒர்க்கு, வேலைக்கு போனாலும் வந்து ஒரு ஃபீமேல் பண்ணுற ஒர்க்கை நம்மளால் பண்ண முடியாது. மென்ஸ் என்ன ஒர்க் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி ஒர்க் போகிற மாதிரி இருக்கும். மென்ஸ் பண்ணுற செயலை தான் பண்ண முடியும். பைக்கில் போகிறது வர்றது, வெளியே சுற்றும் போது ஒரு மென் மாதிரி நடந்துக்கிறது, பேசுகிற பேச்சும் மென் மாதிரி பண்ணுறது, இது எல்லாமே மென் மாதிரி தான் இருக்கும். ஃபீமேல் மாதிரி எதையுமே வந்து ஃபீல் பண்ண முடியாது. திருநம்பி அப்படின்னு உணர்ந்துட்டாலே நான் மென்னு தான், என்னுடைய மென்னுடைய ஃபீலிங்ஸ் தான் எனக்கு இருக்குது. நான் வந்து பொண்ணு மாதிரி என்னால் இருக்க முடியாது.
இப்போ இவ்வளோ பிரச்சனைகளை கடந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி உங்கள் உணர்வுகளை மதிக்கிற மாதிரி இப்போ நீங்கள் ஒரு ஆணாக மாறிட்டீங்க. என்கிட்ட ஃபோனில் நீங்கள் ஒரு விஷயம் சொன்னீங்க, இந்த மாதிரி எனக்கு பர்சனலாக கல்யாணம் நடந்து என் மனைவியை பிரித்து கூட்டு போயிட்டாங்க, அதில் ஒரு பிரச்சனை அப்படின்னு. என்ன பிரச்சனை, என்ன நடந்துச்சு?
என்னுடைய ஃப்ரெண்டுடைய சிஸ்டர் தான் இவங்க. சிஸ்டர் அவங்களுக்கு வந்து இந்த விஷயங்கள்லாம் தெரியாது. இந்த மாதிரி இருப்பாங்க திருநம்பின்னு இருக்காங்களா அப்படின்ற மாதிரிலாம் அவங்களுக்கு தெரியாது. அப்போது வந்து நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஃபிப்ரவரியில் லவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். லவ் பண்ணி கொஞ்ச நாள் போச்சு. நானும் ஒர்க் போக ஆரம்பித்தேன், அவங்களும் ஒர்க் போனாங்க. ரெண்டு பேருமே ஒர்க் போவோம், அப்பப்போ மீட் பண்ணுவோம், என் என்னுடைய ரூமுக்கு வந்துடுவாங்க. அந்த மாதிரிலாம் இருந்திருக்காங்க. இருந்துட்டு அதுக்கப்புறம் வந்து சரி ஓகே, இதுக்கு மேலே வந்து நம்ம மேரேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் விருப்பத்தோடு தான் வந்து கோயிலில் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். அவங்க ஃபேமிலிக்கு நாங்களே கால் பண்ணி சொல்லிட்டோம், இந்த மாதிரி நாங்கள் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஃபேமிலிக்குமே தெரியும் நான் வந்து இந்த மாதிரி நான் பெண்ணுலேருந்து ஆணாக மாறியிருக்கேன் அப்படின்னு தான் அவங்க ஃபேமிலிக்குமே தெரியும். தெரிஞ்சு அவங்க வந்து வந்தாங்க. வந்து அவங்க அக்கா என்னுடைய ஃப்ரெண்டுன்றதுனால எனக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணி வா அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லி கால் பண்ணாங்க. சரி ஓகே, நானுமே போனேன். ஃப்ரெண்டு தானே, ஓகே கூப்பிட்றாங்க, என்ன விஷயம், இந்த பொண்ணை பற்றி தான் பேசுவாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு சரி நானுமே போனப்போ அவங்க சித்தி, அவங்க பெரியம்மா, இவங்க மூணு பேரும் வந்து என்னை பிளாக் பண்ணிட்டாங்க. பிளாக் பண்ணிவிட்டு என் பொண்ணு வரணும், நீ அவளை வரவை அப்படின்னு சொல்லி என்னை ப்ரெஷர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இல்லை நீ உன்னை அனுப்ப மாட்டோம், என்னை அனுப்புங்க நான் போய் கூப்பிட்டு வரேன் அப்படின்னா கூட உன்னை அனுப்ப மாட்டோம், எங்கள் எங்கள் மாமா வரணும், பொண்ணுடைய அப்பா வரணும், பொண்ணுடைய அண்ணன் வரணும், அது வரைக்கும் நீ இங்கே தான் இருந்தாகணும், என் பொண்ணை வரவை. அப்போ சொன்னால் இல்லை போலீஸ் ஸ்டேஷன் போகலாம், உங்களுக்கு ப்ராப்ளம் சொல்கிறீங்க இல்லையா, வாங்க போலீஸ் ஸ்டேஷன் போகலாம், அங்கே போய் எது வந்தாலும் டிசைட் பண்ணலாம், நான் உங்கள் பொண்ணை அங்கே கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொன்னதுக்குமே இல்லை எங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன் போக தெரியாதா, நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லாம் வரமாட்டோம், எங்கள் மாமா இங்கே வரணும், நீங்கள் இங்கேருந்து பேசணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் என்னோடய ஒய்ஃப்க்கு கால் பண்ணேன். அப்போது வந்து அவங்க ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒர்க் பண்ணப்போ நான் கால் பண்ணேன். அந்த மாதிரி ரெண்டு மணிக்கு கால் பண்ணப்போ அவங்க எடுத்தாங்க. எடுத்து இந்த மாதிரி ப்ராப்ளம் பண்ணிட்டாங்க, இந்த இந்த மாதிரி அடைச்சி வச்சுருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே என் ஒய்ஃப் சொன்னாங்க, நீ போலீஸ் ஸ்டேஷன் வந்துடு, நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் இவங்ககிட்ட ரொம்ப நேரம் சொல்லி பார்த்தேன், நான் கூட்டிகிட்டு வரேன், கண்டிப்பாக கூப்பிட்டு வரேன், பேச வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அவங்க வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கல. அக்செப்ட் பண்ணாமல் என்ன பண்ணாங்கன்னா அவங்க சித்தி அவங்க சித்தி வந்து என்ன அப்போ தான் நான் ஆப்ரேஷன் பண்ணி ஒரு டூ மந்த்ஸ் கிட்ட கூட ஆகலை, டூ மந்த்ஸும் ஆகலை.
அவங்க சித்தி வந்து என்னை அடிச்சிட்டாங்க. இங்கே கை வச்சு இப்படி அடிச்சிட்டாங்க. அடித்ததுனால எனக்கு பெயின் வர ஆரம்பிச்சிச்சு. ஓகே நான் வந்து ஸ்டேஷனுக்கு கால் பண்ணேன்னு சொல்லிட்டு என்னுடைய மொபைல்லேருந்து ஹண்ட்ரடுக்கு கால் பண்ணேன். கால் பண்ணப்போ அவங்க ஸ்ரீபெரும்புத்தூர் ஸ்டேஷனுக்கு கனெக்ட் ஆகி அங்கேருந்து ஒரு போலீஸ் வந்தாங்க. வந்து என்ன ப்ராப்ளம்னு கேட்டாங்க. சார் இந்த மாதிரி ப்ராப்ளம், நானும் நானும் அவங்க பொண்ணும் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், எங்களோட விருப்பத்தோடு தான் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், ஃபேமிலி அக்செப்ட் பண்ண மாட்டேன்றாங்க, இந்த மாதிரி பிரச்சனை பண்ணுறாங்க, நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் வரோன்னா வர மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சொன்னோம். அதுக்கு அவர் வந்து என்னை கூட்டிகிட்டு போயிட்டு, தம்பி நீ போயிட்டு உன்னுடைய மனைவியை கூட்டிகிட்டு வா, கூட்டிகிட்டு போலீஸ் ஸ்டேஷன் வந்துடு, இவங்க அங்கே வந்துடுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் நான் போயிட்டு என்னுடைய ஒய்ஃப் குன்றத்தூர்லேருந்து கூட்டிகிட்டு வந்தேன். கூட்டிகிட்டு வந்து பேசினாங்க. ஒரு ஆறு மணிக்கு போனோம். ஆறு மணிலேருந்து ஒரு பத்து மணி வரையுமே அவங்க ஃபேமிலியில் வந்து அந்த பொண்ணுக்கிட்ட பேசினாங்க.
பொண்ணு குடும்பத்தில் எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன் வந்துட்டாங்களா?
ஆமாம், இவங்க இங்கேருந்து என்ன போய் போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லியிருக்காங்கன்னா, என் பொண்ணை கூப்பிட்டு வந்துட்டான், அடைச்சி வச்சுருக்கான், வீட்டுக்கு அனுப்பாமல் மிரட்டி வச்சுருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க போல். அப்புறம் போலீஸ் விசாரித்தப்போ அந்த பொண்ணுமே வந்து இல்லை, நான் என் விருப்பத்தோடு தான் வந்திருக்கேன், நான் அவங்க கூட தான் போவேன், எனக்கு அவங்க கூட போகிறதுக்கு தான் விருப்பம் இருக்குது, என் ஃபேமிலி கூட போகிறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே சொல்லிட்டாங்க. ரெண்டு பேருடைய ஃபேமிலியுமே அவங்க அப்பா கிட்ட சைன் வாங்கினாங்க. அவங்க அப்பா கிட்ட வந்து என்னுடைய பொண்ணு வந்து அவளுடைய விருப்பத்தோடு தான் அவங்க கூட போகிறா, இதுக்கு நாங்கள் எந்த ப்ராப்ளமும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுமே சைன் பண்ணாங்க. எனக்கும் வந்து சைன் வாங்கினாங்க. உன் விருப்பத்தோட உன் கூட வருது அந்த பொண்ணு, அந்த பொண்ணுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைனா நீ தான் வந்து பதில் சொல்லணும் அப்படின்ற மாதிரி என்கிட்டயுமே சைன் வாங்கினாங்க. இது வந்து பேச்சுவார்த்தையாக தான் சைன் வாங்கினாங்க தவிர எஃப்ஐஆரோ அந்த மாதிரி எதுவுமே போடல. பேச்சுவார்த்தையாக சைன் வாங்கிட்டு அனுப்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒன் மந்த்து நல்லா தான் இருந்தாங்க. அவங்க ஃபேமிலியில் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க சித்தி கண்டினியூஸாக அவங்க சித்திலாம் என்கிட்ட நல்லா பேச ஆரம்பித்தாங்க, அவங்கக்கிட்டயுமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்போ வந்து அவங்க சித்தி எனக்கு கால் பண்ணியிருந்தாங்க. கால் பண்ணப்போ என்கிட்ட சொன்னாங்க, அந்த மாதிரி சிந்து அவங்க பெரியப்பா, என்னுடைய மனைவியோட பெரியப்பா இறந்துட்டாங்க, நீ வந்து ரெண்டு நாள் அனுப்பிச்சி வை, டூ டேஸில் நான் வரல, என்னை அனுப்பலை, என்னோடய கான்டாக்ட் இல்லைன்னா நீ எங்கள் வீட்டுக்கு வந்துடுப்பா, தெளிவாக சொல்லிட்டு தான் போனாங்க.
ஸோ ஒய்ஃப் வந்து தெளிவாக சொல்லிகிட்டே போயிட்டாங்க.
எங்கள் வீட்டுக்கு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாங்க. போயிட்டு ரெண்டு நாளாக ஒரு ஃபோனும் இல்லை. நானும் அவங்க சித்திக்கு கால் பண்ணி கேட்குறேன், அவங்க வந்துட்டாங்களா அப்படின்னா வந்துட்டாங்கன்னு ஃபஸ்ட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் டூ டேஸ் கழித்து எந்த ஃபோனும் வரலையே, வந்துட்டாளா இல்லையான்னு கால் பண்ணி கேட்குறப்போ அவங்க சித்தி என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு தெரியாது, உன் பொண்ணு வந்துச்சா இல்லையான்னு எனக்கு தெரில, எனக்கே வந்து உடம்பு சரியில்லை, நான் ஹாஸ்பிட்டல் வந்திருக்கேன், அவங்க எங்கே இருக்காங்கன்னு எனக்கு தெரில அப்படின்னு ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க. சரி ஓகே. அவங்க தம்பிக்கு கால் பண்ணால் அவங்க தம்பி அப்படிலாம் யாரும் இல்லை, அப்படிலாம் எங்கள் வீட்டுக்கு யாரும் வரல, எனக்கு தெரியாது, எதுக்கு எனக்கு கால் பண்ணீங்க, வைங்க ஃபோனை அப்படின்னு சொல்லி.
ஸோ ஏதோ கேம் ஆடிட்டாங்க.
அவங்க தம் அவங்க அவங்களுக்கு கால் பண்ணாலும் அவங்க ஃபோன் சுவிட்ச் ஆஃப். ஸோ இதனால் வந்து நான் அவங்க வீட்டுக்கு போனேன். இருபத்தி ஆறாந்தேதி காலையில் ஒரு ஏழு மணிக்கெலாம் அவங்க ஃபேமிலிக்கு நான் போயிட்டேன். அவங்க ஃபேமிலிக்கிட்ட போயிட்டேன். போயிட்டு அவங்க அம்மா இருந்தாங்க. இந்த மாதிரி சிந்து வரலன்னு சொல்கிறாங்களா, வந்தாங்களா இல்லையா அப்படின்னு கேட்டப்போ அவங்க அம்மா வந்து நான் அசிங்கமாக திட்டிட்டு அடித்தாங்க. ஃபஸ்ட்டே வந்து அவங்க மாமா கிட்டே போயிட்டாங்க. மாமா கிட்டே போயிட்டு இந்த மாதிரி வந்திருக்கா திருநம்பின்றதே ஃபஸ்ட்டு அவங்க ஊருக்கு தெரியல. நான் எப்படி நான் மாறி இருக்கேனா இல்லையான்றதே அவங்களுக்கு தெரியல. தெரியாமல் இந்த மாதிரி வந்திருக்கா அப்படின்னு சொன்னோடனே அவங்க மாமா வந்து வந்தோடனே மேலே கை வச்சிட்டாரு, அடிச்சிட்டாரு.
அடிச்சிட்டாரா?
வந்தோடனே அடிச்சுட்டு நான் சொன்னேன், இல்லை மேலெலாம் கை வைக்காதீங்க, பொண்ணு வரலன்னு சொல்லியிருக்காங்க, வந்துச்சா இல்லையான்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லி கேட்டப்போ, உனக்கு அவ்வளோ தைரியம் இருக்கா அங்கேருந்து வரத்துக்கு, நீ எவ்வளோ தைரியம் இருந்தால் நீ அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்திருப்ப அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நான் சொன்னேன், உங்கள் பொண்ணு தான் என்னை வர சொல்லியிருக்கா, அவள் வந்தாளா இல்லையான்னு கான்டாக்டே எனக்கு தெரியல, அவ்வளோ தூரம் நான் அமுச்சு வச்சுருக்கேன், அமுச்சு வச்சுட்டு பொண்ணு இல்லைன்னு சொன்னால் எனக்கும் பயமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லவே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா ஊர் ஆளுங்களெல்லாம் கூப்பிட்டு இந்த மாதிரி பையன் இல்லை, இது இது வந்து ஒன் ஒம்பது கோஜா அப்படின்னு சொல்லி ஊராளுங்கெல்லாம் சொல்ல வச்சு அடிக்க வச்சாங்க. அடிக்க வச்சுட்டு ஊராளுங்கிட்ட சொல்லிட்டாங்க, என் பொண்ணை வந்து கடத்தின்னு போய் வச்சுருக்கான், சூனியம் பண்ணிட்டான், சூனியம் பண்ணி அந்த பொண்ணை வந்து மிரட்டி பயமுறுத்தி வச்சுருக்கான் என் பொண்ணை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மேரேஜ் பண்ண விஷயத்தையும் ஊருக்கு சொல்லாமல் எங்களை அடிக்க வச்சு என்னை அடிக்க வச்சுட்டாங்க. அடிக்க வச்சது எப்படின்னா, ஊரில் எப்படி பார்த்தாலும் ஒரு நூற்றி ஐம்பதுலேருந்து இரநூறு பேர் இருப்பாங்க அவங்க ஊர்க்காரங்க. அங்கே சின்ன ஒரு ஊர் தான், ஒரு ஐம்பது குடும்பம் கூட இருக்காது. சின்ன ஊரில் ஒரு ஒரு கம்பம் இருக்குது. அந்த கம்பத்தில் வந்து என்னை கட்டி போட்டாங்க. வ
என்னடா சொல்கிற, கம்பத்தில் கட்டி போட்டாங்களா?
வரும்போதே என்னை அடித்து தான் கூப்பிட்டு வந்தாங்க. அவங்க வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் இருக்குது, அந்த இடத்துல அடித்து தான் கூப்பிட்டு வந்தாங்க. ட்ரெஸ்ஸு சட்டைலாம் கிழிச்சிட்டாங்க. சட்டைலாம் கிழிச்சிட்டு என்னை அடித்து கூப்பிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வந்து அந்த கம்பத்தில் வந்து கட்டி போட்டாங்க. சட்டையை கட்டி கட்டி போட்டாங்க. கட்டி போட்டுட்டு எல்லாருமே அடித்தாங்க. அடிச்சுட்டு என்ன பண்ணாங்கன்னா, என்னுடைய பேண்ட்டு இன்னர்லாம் கழட்டிட்டு எல்லோரும் முன்னாடியும் என்னை அடித்தாங்க. நீ ஆம்பளையா பொம்பளையா, இவனுக்கு ஆணுறுப்பு இருந்துச்சு அப்படின்னா இவனை உயிரோட விட்டுருங்க, இதே அவனுக்கு இல்லை அப்படின்னா இவனை உயிரோட விடக்கூடாது, இங்கேயே புதைச்சிடணும் அப்படி சொல்லி என்னை அடித்தாங்க. ஊருக்காரங்கெல்லாம் வந்து, நீ இப்படி இருக்க, எப்படி நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருந்திருப்பீங்க, கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்கிற, கல்யாணம் பண்ணி நீ எப்படி இருந்த, என்ன பொய் சொல்கிறியா அப்படின்ற மாதிரி ஊர்க்காரங்கெல்லாம் ரொம்ப அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க மாமா தான் இவ்வளோத்துக்கும் காரணம், அடிக்க வச்சது, எல்லாம் சொல்ல வச்சது அவங்க மாமா தான். நான் அடிக்க வச்சுட்டு என் மொபைல்லாம் எல்லாத்தையும் பிடுங்கிட்டாங்க. பிடுங்கிட்டு மொபைலில் பாஸ்வேர்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த பாஸ்வேர்டுக்காக ரொம்ப அடித்தாங்க. அவளோட ஃபோட்டோஸ் இருக்குது, என்னோடய மனைவியோட ஃபோட்டோஸு எல்லாம் இருக்குன்றதுக்காக அதை பார்த்துட்டு வந்து அடித்து, என் என்ன ஒன்றுனா ஆறரை மணி தான், ஆறரை மணி ஏழு மணி தான் இருக்கும். அப்போவே அவங்க ஊர்க்காரங்களாம் குடிச்சிட்டு இருக்காங்க. ஃபுல்லாக குடிச்சிட்டு அடித்ததில் வந்து இந்த இந்த இடமும் மூக்குலேயும் எனக்கு ப்ளட்டு வந்துடுச்சு. ப்ளட்டு வந்து மயக்கம் போட்டு விழுந்துட்டேன் ரொம்ப அடித்ததுனால. அப்போவுமே வந்து தண்ணி ஊற்றுனவங்க கூட இவனுக்கு என்ன தண்ணி ஊற்றுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கொ அந்த குடத்துல இருக்க தண்ணி அப்படியே ஊற்றுனாங்க. ஊற்றிட்டு இவங்களே போலீஸ்க்கு கால் பண்ணாங்க. போலீஸு வந் அது போலீஸ் வர வரைக்கும் அங்கே இருக்க பெண்கள்லாம் வந்து என்கிட்ட பேசினாங்க. கல்யாணம் பண்ணிட்டியா அப்படின்னு கேட்டாங்க. கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், இந்த மாதிரி ஆறு மாதம் ஆகுது அப்படின்னு சொன்னேன். சொன்னப்போ கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொல்கிற, உனக்கு என்ன இருக்குது, நீங்கள் ரெண்டு பேரும் எப்படி இருந்தீங்க சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்கள் என்னை அடித்தாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் வந்துட்டாங்க. போலீஸ் வந்தோடனே வந்த போலீஸுமே என்ன சொன்னாங்கன்னா, அடிக்கிறீங்களா நீங்களே வச்சு அடிச்சுக்கோங்க, இந்தாங்க நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு கிளம்புறாங்க. அப்புறம் நான் சொன்னேன் அந்த போலீஸ்கிட்ட, சார் நான் எந்த தப்பும் பண்ணல, என்னையே இங்கே விட்டு போகிறீங்க, என்னை போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க ஊர்க்காரங்களாம் என்னை அடிக்க வராங்கன்றதுக்காக போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போனாங்க. போலீஸ் ஸ்டேஷனுமே கூப்பிட்டு போய் என்னை உட்கார வச்சுருந்தாங்க. உட்கார வச்சு எஸ் எஸ்ஐ சார் வந்தார். எஸ்ஐ சாரு இன்ஸ்பெக்டர் சார் வந்தாங்க. வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டப்போ நான் சொன்னேன், சார் இந்த மாதிரி நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அவங்க ஃபேமிலியில் வந்து டெத்துன்னு சொல்லி கூப்பிட்டாங்க, இப்போ கான்டாக்ட் இல்லை, அந்த பொண்ணை அனுப்ப மாட்டேன்றாங்க அப்படின்னு சொன்னப்போ அந்த பொண்ணை வர வை வர வச்சாங்க. நான் சொன்னேன் அந்த பொண்ணை வர வைக்கணும் அப்படின்னு சொன்னதுனால அந்த பொண்ணை வர வச்சாங்க. அதுக்கு முன்னாடி அவங்க ஊர்க்காரங்களும் அங்கே இருக்க போலீஸுமே என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு எதுக்கு இது, போலீஸே மிரட்டுறாங்க, கொடுக்குற காசை வாங்கிட்டு போயிடு, இது உனக்கு லைஃபா, உனக்கு நிறைய லைஃப் இருக்குது, இதெல்லாம் அந்த பொண்ணுலாம் வராது, நீ கிளம்பு, கூப்பிட்டு வர முடியாது அப்படின்னு அந்த போலீஸே சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க மாமா வந்தாங்க. மாமா வந்து உன்னுடைய பர்ஸு, உன்னுடைய மொபைலு, உன்னுடைய பைக்கில் நாங்கள் கொடுத்துறோம், இவ்வளோ காசு கொடுக்குறோம், நீ கேட்குற காசு நாங்கள் கொடுக்குறோம், நீ எடுத்துகிட்டு போயிடு அப்படின்னு சொன்னாங்க.
எவ்வளோ காசு கொடுக்குறேன் நாங்கள்?
இல்லை, நான் அவங்கள பார்க்கணும், பார்த்தே ஆகணும், அவங்க வாயால் சொல்லட்டும் அந்த வார்த்தையை அப்படின்னு சொன்னப்போ வர வச்சாங்க. அவங்களுக்கு இந்த விஷயம் எப்போ சொல்லியிருக்காங்கன்னா, ஏழு மணிக்கு இந்த விஷயம் நடந்துச்சு. ஒரு எட்டு மணி போல் என்னை போலீஸ் ஸ்டேஷன் கூப்பிட்டு போனாங்க. பத்து மணிக்கு தான் அந்த பொண்ணுக்கு நியூஸே போயிருக்கு. பன்னெண்டு மணிக்கு கூப்பிட்டு வந்தாங்க. பன்னெண்டு மணிக்கு கூப்பிட்டு வந்தோடனே போலீஸ்கிட்ட உள்ளே போய் பேசினா பேசினப்போ நான் என் கூ என்னோடய ஹஸ்பண்ட் கூட தான் நான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
ஸோ பொண்ணு முடிவாக இருக்கிறாங்க, உங்கள் கூட தான் வரும்.
பொண்ணு வந்து முடிவாக சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறம் என்னை பார்க்க வச்சாங்க. என்னை பார்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் பேச வச்சாங்க. அப்போ என்கிட்ட வந்து, நீ எதுக்குப்பா வந்த, உன்னை இவ்வளோ அடிச்சிருக்காங்க, நானே வந்திருப்பேன் இல்லையா, என்னுடைய ஃபோன்லாம் பிடுங்கிட்டாங்க, நான் கதற கதற அழுவ அழுவ என்னுடைய தாலி என்னுடைய மெட்டிலாம் கழட்டிட்டாங்க, இல்லை அவன் இல்லைன்னா நான் செத்துருவேன்னு சொன்னதுனால நான் நாளைக்கு ஃபோன் பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னாங்க. இந்த விஷயத்தையும் எனக்கு பத்து மணிக்கு தான் சொன்னாங்க, நான் உன் கூட தான் வருவேன், என்னை எப்படியாச்சும் கூப்பிட்டு போயிட்டேன்னு என்னுடைய ஒய்ஃப் வந்து என்கிட்ட அழுதாங்க. அந்த எஸ்ஐ கிட்ட, சார் அவள் போகிறேன்னு சொன்னாலும் அவளை அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்கப்பா அப்படின்னு என்னுடைய ஒய்ஃபே சொன்னாங்க. வந்து நான் போகிறேன்னு சொன்னாலும் எங்கள் சித்திலாம் அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க, நீ என்னை கூப்பிட்டு போ அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் போய் பேசினாங்க. என்ன பேசினாங்கன்னு தெரில. இந்த மாதிரி பொண்ணு வீட்டில் ரெண்டு நாள் டைம் கேட்குறாங்கப்பா, நீ வந்து போயிட்டு அஞ்சு மணிக்கு சொல்கிறாங்க. அந்த பொண்ணை அனுப்பிச்சிட்டு இருக்காங்க, சைன் வாங்கிட்டு ரெண்டு நாள் கழிச்சு நீ வாமா அப்படின்ற மாதிரி அவங்கக்கிட்ட சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஒரு அஞ்சு மணி போல் என்னை கூப்பிட்டு, தம்பி இந்த மாதிரி அந்த பொண்ணு போயிடுச்சு, ரெண்டு நாள் கழிச்சு நீ வா, அந்த பொண்ணு வரேன்னு சொன்னால் நாங்கள் உங்க கூட அனுப்பிச்சி வைக்கிறோம்ப்பா, ரெண்டு நாள் அவங்க ஃபேமிலிக்கு டைம் கொடுக்கலாம், முடிஞ்சால் மாற்றிக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லி அவங்கள அனுப்பிச்சி வச்சிட்டாங்க. என்னை ஒரு அஞ்சு மணிக்கு போல் கூப்பிட்டு இந்த விஷயத்த சொன்னாங்க. அப்போ நான் கேட்டேன், சார் ஏன் இந்த விஷயத்த எனக்கு முன்னாடியே சொல்லலை, சொல்லியிருந்தீங்கன்னா என்னோடய ஒய்ஃப் அவங்க ஃபேமிலி கூட அனுப்புகிறேன், ஸோ அவங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை அவங்க ஃபேமிலி காரணன்றதை நான் கேட்டிருப்பேன். இன்னொரு விஷயம் என் கூட கான்டாக்டில் இருக்கணும் அப்படின்ற மாதிரி நான் ரெண்டு விஷயத்த பேசியிருப்பேன். அவங்க என் கூட வரேன்னு சொல்லியுமே நீங்கள் ஏன் அனுப்பிச்சிங்க அப்படின்னு கேட்டதுக்கு, பெற்றவங்கப்பா ரெண்டு நாள் பர்மிஷனில், அது அதனால தான் ரெண்டு நாள் பர்மிஷன் கொடுத்தோம்.
இப்போ இவ்வளோ நடந்திருக்கு, உங்கள் சைட்லேருந்து ஒரு தாட்டியமாக கேட்குறதுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு யாருமே இல்லையா? வக்கீலுக்கு யாருமே இல்லையா?
வக்கீலை கூட்டிட்டும் நான் நெக்ஸ்ட்டு போனேன் சார். பட் அந்த ஸ்டேஷனில் வந்து அந்த கேஸை எடுக்கலை. ஒரு அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து வர சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஸோ அதுக்காக நாங்கள் ஃபேமிலிக்கு கால் பண்ணப்போ அவங்க மாமா வந்து என்னை மிரட்டினார், நீ வந்த அடி வாங்கின்னு போயிட்ட, உன்னை உயிரோடு விட்டுட்டோம், இதுக்கப்புறம் வந்தோன்னா உன் உயிரே இருக்காது, நாங்கள் இதுக்கப்புறம் வந்து நீங்கள் வரக்கூடாது அப்படின்ற மாதிரி என்னை மிரட்டினார். மிரட்டிட்டு நான் அதை வந்து என்ஜிஓ மூலியமாக என்னுடைய சமுதாயத்து மூலியமாக நான் இதை மூவ் பண்ணலான்னு சொல்லிட்டு போனேன். போனப்போ வந்து அவங்க நிறைய ஹெல்ப் பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. சப்போர்ட் பண்ணி ஒரு அட்வொகேட் மூலியமாக நான் போனேன். என்ன ஹைகோர்ட் அட்வொகேட் தான் அவங்க மேடமு. அவங்கள கூட்டிகிட்டு ஒரு ஒன் வீக் கழித்து நான் அவங்க ஊருக்கு போனேன். போனப்போ மேடம் வந்து பேசினாங்க, இந்த மாதிரி அந்த பொண்ணு வரணும், பொண்ணு வர வச்சு பேசணும் அப்படின்ற மாதிரி பேசினாங்க. அப்போது வந்து அவங்க ஃபேமிலிலேருந்து யாருமே வரல. இந்த முக்கிய காரணமான அவங்க ஃபேமிலி யாரும் வரல, அவங்க ஊர் ஆளுங்க வந்தாங்க. போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து அவங்க ஊர் ஆளுங்க கால் பண்ணியிருக்காங்க. அவங்க ஊர் ஆளுங்க மட்டும்தான் வந்தாங்க, அந்த ஃபேமிலிலேருந்து யாருமே வரல. அவங்க ஊர் ஆளுங்க வந்து பேசினாங்க. என்னுடைய அட்வொகேட் கிட்ட சண்டை போட்டாங்க. அது பொண்ணு, அதுக்கு எப்படி நாங்கள் எப்படி அந்த பொண்ணை அனுப்ப முடியும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய அட்வொகேட் கிட்ட சண்டை போட்டாங்க. அப்போ என் அட்வொகேட் வந்து இல்லை, அந்த பொண்ணு வந்து சொல்லட்டும், எதுவாக இருந்தாலும் அந்த பொண்ணை வந்து பேச வைங்க அப்படின்னு சொன்னப்போ, இல்லை கூப்பிட்டு வர முடியாது, அந்த பொண்ணு பெங்களூரில் இருக்குது அப்படின்னு போய் சொன்னாங்க. இப்போ நான் சொன்னேன், அந்த பொண்ணு பெங்களூர்லலாம் இல்லை, அவங்க பெரியம்மா வீட்டில் தான் இருக்குது, ஸோ எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் நாங்கள் வீடியோ கால் வேணால் பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ போலீஸ் ஸ்டே போலீஸுமே என்ன சொல்கிறாங்கன்னா, அதான் வீடியோ கால் பண்ணி தராங்க இல்லையா, நீ பேசு ஸோ அப்படின்னு சொன்னாங்க. அப்போது வீடியோ கால் பண்ணி என்கிட்ட பேச வைக்கல, என் அட்வொகேட் மேடம் கிட்ட தான் பேச வச்சாங்க. அட்வொகேட் மேடம் கிட்ட பேசினப்போ சொல்லுங்கள் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. என்னை பார்த்தோன்னே கட் பண்ணிட்டாங்க, மொபைலை கட் பண்ணிட்டாங்க. நான் ரிட்டன் கால் பண்ணேன், பேசினாங்க. என்ன வரியா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைப்பா நான் வரல. ஏன் வரல அப்படின்னு கேட்டப்போ எனக்கு எதுவும் ஞாபகம் இல்லை, எனக்கு தெரில, ஞாபகம் இல்லை. ஸோ வீடியோ காலில் அவங்க அண்ணனும் அவங்க பெரியம்மாவும் மிரட்டுறாங்க, குழந்தைங்கள்லாம் சுற்றுது, யாராச்சும் இருக்காங்கன்னா யாரும் இல்லை. என்னுடைய ஒய்ஃப் சொல்கிறாங்க, யாரும் இல்லை, உன்னை மிரட்டுறாங்களான்னா என்னை யாரும் மிரட்டல அப்படின்னா. ஆனால் அவங்க மிரட்டுறது என் காதில் கேட்குது, கட் பண்ணு, அவனை ஃபோன் பண்ண வேணான்னு சொல்லு, பேச வேணான்னு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. ரிட்டன் கால் பண்ணால் அழுதுருக்காங்க, ஃபேஸ்லாம் வீங்கியிருக்கு, அழுதுட்டு என்கிட்ட பேசுகிறாங்க. கொஞ்ச நேரம் பேசு, எனக்கு இதுக்கப்புறம் டைம் கிடைக்குமான்னு தெரியல அப்படின்னு சொன்னதுக்கு, சொல்லு யாருன்னே தெரியல அப்படின்னு சொன்னாலும் சொல்லு சொல்லு பாப்பா அப்படின்றாங்க, உரிமையாக சொல்லு பாப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் சொல்கிறதை கேளுனா சொல்லு பாப்பா அப்படின்னாங்க. உன்னை மிரட்டி தான் பேச வைக்கிறாங்க எனக்கு தெரியும் அப்படின்னு சொன்னேன். இல்லை மிரட்டலாம் பேச வைக்கல அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு தெரியும் உன்னை மிரட்டி பேச வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நான் உனக்காக வெயிட் பண்ணுறேன், நீ என்ன ஏதாச்சும் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு நீ பயப்படாத அப்படின்னு சொன்னதுக்கு, எனக்கே உடம்பு சரியில்லாமல் நான் என் பெரியம்மா வீட்டில் தான் இருக்கேன், பெங்களூரில் இருக்கேன்னு சொன்ன பொண்ணு நான் என் பெரியம்மா வீட்டில் தான் இருக்கேன்.
இப்போ நீ பெண்ணாக இருந்து ஒரு திருநம்பியாக மாறும்போது சமுதாயத்தில் நிறைய விஷயங்களை நீ வந்து ஃபேஸ் பண்ணியிருப்ப. அதெல்லாம் ஒரு பக்கம் முடிஞ்சாலுமே இப்போ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உனக்கு வந்துச்சு, எந்த ப்ராப்ளத்தெல்லாம் நீ ஃபேஸ் பண்ண?
ஃபஸ்ட்டு நான் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு முன்னாடி வேணால் சொல்லியிருக்கலாம். ஏன்னா நான் பெண் மாதிரி எனக்கு ஆப்ரேஷன் அப்போ பண்ணலை அப்படின்னும் போது ரெண்டு பேரும் ஒன்றா போகும்போது நாலு பேர் பார்ப்பாங்க, பேசுவாங்க. ஸோ அவங்களுக்காக நாங்கள் வாழலை இல்லையா, எங்களுக்கு பிடிச்சிருக்கு நாங்கள் வாழறோம், அவ்வளோதான். ஸோ அப்படி தான் நாங்கள் ரன் பண்ணிட்டு இருந்தோம். எங்களுக்கு யாரும் அகேன்ஸ்டாக இருந்ததே கிடையாது. என் ஃபேமிலி சைடும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்குலேஷன்லையும் சரி, அவங்க சைடும் சரி, அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுமே என்கிட்ட பேசுவாங்க, அவங்க ஃபேமிலியுமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மேரேஜ் ஆனதுக்கப்புறம் அவங்க ஃபேமிலியுமே அவங்க சித்திலாம் நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. வாப்பா போப்பா, இந்த மாதிரி கூப்பிட்டு வாங்கப்பா, ஒரு நாள் வாங்கப்பா, வந்து இருந்துட்டு போங்கப்பா, நாங்கள் மேரேஜ் பண்ணி வைக்கிறோம், கொஞ்சம் செட்டில் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க ஆசையாக பேசி தான் இப்போது இவ்வளோ தூரம் பண்ணதே.
இப்போ இந்த மாதிரி உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்காம கௌரவம் தான் முக்கியம், என் பிள்ளை வந்து ஒரு ஆம்பளைக்கு தான் கட்டி கொடுப்பேன், உங்கள் காதெல்லாம் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு நினைக்கிற ஒரு குடும்பங்களுக்கு நீ என்ன சொல்ல விரும்புகிற?
கௌரவம் கௌரவம் கௌரவம்னு சொல்லி கௌரவம் முக்கியம்தான், அது இல்லாமல் இல்லை. பட்டு நீங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறது யாருக்காக? உங்கள் பொண்ணுக்காக மட்டும்தான். என் ஒரே பொண்ணு, என் ஒரே பொண்ணு சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நீங்கள் நினைக்கிறீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த பொண்ணை இழந்ததுக்கப்புறம் நீங்கள் சந்தோஷமாக இருந்து என்ன பிரயோஜனம்? ஸோ ஊர் சொல்லுவாங்கன்னு சொல்கிறாங்க இல்லையா? இப்போது நீங்கள் என்ன என்கிட்டருந்து பிரிச்சுட்டீங்க அப்படின்னா, இல்லை ஊர் வந்து சொல்லுவாங்க, அந்த பொண்ணு அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலப்பா பரவாயில்ல, பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு இது பண்ணிட்டாங்க ஓகே அப்படின்ற மாதிரி பேசுவாங்க. ஒரே ஒருவேளை அந்த பொண்ணுக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சு, அந்த பொண்ணு இறந்துடுச்சு அப்படின்னா கூட அப்போ சொல்ல முடியுமா ஊர்க்காரங்க? அப்போ பேசுவாங்களா ஊர்க்காரங்க? கிடையாது. ஸோ நம்மளுக்கு நம்ம தான் போராடி ஆகணும். நம்ம வாழணும்னா நம்ம தான் கஷ்டப்பட்டு ஆகணும். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. எங்களாலேயும் ஒரு பையனை மாதிரியும் ஒரு பொண்ணு மாதிரியும் வாழ முடியும். நான் ஆணாக இருக்கேன், நான் பெண்ணாக மாறணும்னா உடனே மாறிட்டா என்னுடைய ஆக்டிவிட்டீஸ்லாம் மாறாது, பையன் மாதிரியே தான் இருக்கும். ஸோ சின்ன வயசுலேருந்தே இந்த ஆக்டிவிட்டீஸ் இருக்கிறதுனால தான் வந்து நான் ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறமும் நான் வந்து என்னை ஆணாக ஃபீல் பண்ணி வாழறேன். நான் பொண்ணாக இருந்து இப்போ ஏதோ ஒரு ஆசைக்காக நான் மாறிட்டேன் அப்படி இருந்தேன் அப்படின்னா நான் பொண்ணு மாதிரியே தான் நடந்திருப்பேன். எல்லா செயல்களும் எனக்கு பொண்ணு மாதிரி தான் இருந்திருக்கும்.
நீ இந்த ஆப்ரேஷன் பண்ணதான் சொன்னேன்ல, அது எந்த மாதிரியான ஆப்ரேஷன் பண்ண, அது எவ்வளோ ஸ்டேஜில் பண்ணாங்க, அதுக்கப்புறம் நீ இப்போ எப்படி ஃபீல் பண்ணுற, கொஞ்சம் அதை பற்றி சொல்ல.
இப்போ வந்து ஃபஸ்ட்டு இன்ஜெக்ஷனு ஃபஸ்ட்டு சைக்காட்டிஸ்ட்டுக்கிட்ட தான் போனோம். சைக்காட்டிஸ்ட்டுக்கிட்ட போயிட்டு அவங்க வந்து நீ கரெக்டான மனநிலைமையில தான் சொல்கிறியா, நீ கரெக்டாக இருக்கியா, உன்னுடைய மனநிலைமையில இருக்கியா, இல்லை நீ வந்து ஆசைக்காக பண்ணுறியா அப்படின்ற மாதிரி அவங்க டெஸ்ட் பண்ணிவிடுவாங்க. டெஸ்ட் பண்ணதுக்கப்புறம் டாக்டர் டாக்டர்கிட்ட போனதுக்கப்புறம் அவங்க வந்து என்னுடைய லெவல்லாம் எவ்வளோ இருக்குது, ப்ளட்டில் லெவல் எவ்வளோ இருக்குது, தைராய்டு எவ்வளோ இருக்குது, அதெல்லாம் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு அவங்க வந்து இன்ஜெக்ஷன் எழுதி கொடுப்பாங்க. அந்த இன்ஜெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணி ஒரு சிக்ஸ் மந்த்தில் வந்து த்ரீ மந்த்ஸில் வந்து பெண்ணுக்கான தன்மைலாம் போயிடும். போயிட்டு குரல் மாற்றம், அதுக்கப்புறம் மீசை தாடி அந்த மாதிரி வளரதாயிடும். ஒரு சிக்ஸ் மந்த்தில் வந்து எனக்கு மீசை தாடிலாம் கொஞ்சம் வெளியேட்டி பார்க்கும், ஃபுல்லாக பார்க்கும்போதும் பேசும்போதும் பையன் மாதிரியே தான் தெரியும். ஃபேஸ் கட்லாம் சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ எனக்காக ஃபஸ்ட்டு நான் என்னை மாற்றிக்கிட்டேன். எனக்காக நான் இப்படி இருக்கணும், என்னுடைய ஆசை இதுதான், எனக்கு இந்த மாதிரி சேஞ்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் தான் ஊர் பேசுது. ஊர் பேசுதுன்னு நினச்சிருந்தா நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்க மாட்டோம். அவங்க இப்படி பேசுகிறாங்க, அவங்க அப்படி பேசுகிறாங்க அப்படின்னு நினச்சிருந்தா நாங்கள் எங்களை மாற்றிட்டே இருந்திருக்க மாட்டோம். எல்லோரும் எவ்வளோ பேர் உள்ளே இருக்காங்க, எவ்வளோ பேர் மெசேஜ் பண்ணாங்க, எவ்வளோ பேர் கேட்குறாங்க. அந்த மாதிரி ஒரு ஆளாக நானும் இருந்துட்டு போயிட்டுருப்பேன். சரி ஓகே, ஊர் இப்படி பேசிடுமே, தப்பாக பேசிடுமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் என்னை முடக்கிட்டு ஃபேமிலிக்காகவோ அப்பா அம்மாவுக்காகவோ வாழ்ந்துட்டு போயிட்டுருப்பேன். பட்டு எ எத்தனை காலத்துக்கு அப்படி வாழ முடியும்? நோ, வாழ்க்கைன்றது ஒரு வாட்டி தானே, இதுக்கப்புறம் வாழ முடியாது இல்லையா?
நேர்களே, பாதிக்கப்பட்ட நபர் சொன்னதை நீங்கள் ஃபுல்லாக கேட்டிருப்பீங்க. இவருக்குள்ளேயும் ஒரு காதல் இருக்குது, இவருக்குள்ளேயும் ஒரு பாசம் நேசம் இருக்குது. அதனால ஒரு பொண்ணை பார்த்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. இது சரியா தப்பா அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட் தெரிவிங்க. அதே நேரம் என்னதான் இருந்தாலும் எங்கள் வீட்டு பொண்ணை ஒரு பையனுக்கு தான் கட்டி கொடுப்பேன், உன்னை மாதிரி ஒரு திருநம்பிக்கு கட்டி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வலுக்கட்டாயமாக பிரித்து கௌரவத்தை நிலைநாட்டணும் அப்படின்னு இவளை இவங்களை போட்டு இந்த அடி அடித்து இவங்களை ரொம்ப கொடுமைப்படுத்திருக்காங்க. இதுவும் சரியா தப்பா அப்படின்றத உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல தெரிவிங்க. அதே நேரத்தில் இந்த நிகழ்ச்சி பார்க்குற சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இவங்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும், இவங்களுக்கான நீதியை வாங்கி தரணும். அந்த பொண்ணு வர்றாங்க வரல அப்படின்றது அது செகண்டரி. ஆனால் ஒரு திருநம்பியை மரத்தில் ஒரு கம்பத்தில் கட்டி வச்சு அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா, யாருக்கு அந்த ரைட்ஸ் கொடுத்தது? அந்த ஒட்டுமொத்த கிராம மக்களுக்கும் யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தது? இதை நான் வந்து உரிமையோட நான் கேட்பேன். ஒட்டுமொத்த மக்களும் தண்டிக்கப்பட வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
Vivaha the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை silks.
Visit India's first underwater tunnel aquarium at V G P Marine Kingdom, Chennai.